ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா கழுகும் ராஜநாகமும் கதையை பத்தி பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டுல ஒரு பெரிய ராஜநாகம் இருந்தது. அந்த ராஜநாகத்தை பார்த்தாலே எல்லாருக்கும் பயம். ஏன்னா அது முகமே ரொம்ப கொடூரமா ரொம்ப விஷ உள்ள தன்மையா இருக்கும். அதனால அந்த காட்டுல வாழுற மிருகங்களுக்கெல்லாம் அந்த பாம்பை பார்த்தாலே பயம். அந்த நாகம் என்ன பண்ணிச்சுன்னா காட்டுல இருக்க குட்டி குட்டி பாம்புங்க பறவைங்களெல்லாம் வேட்டையாட ஆரம்பிச்சுது. அதுவும் குட்டி குட்டி பறவைங்களை எல்லாத்தையுமே வேட்டையாடிச்சு. அதனால பறவை இனங்கள் எல்லாமே ரொம்பவே பயந்து போயிருந்தது அந்த ராஜநாகத்தை பார்த்து. இதனால பறவைங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா கழுகு ராஜாவை போய் பார்த்தாங்க. இந்த பாம்பு பண்ற அட்டகாசத்தையும் தன்னோட இனத்தை எல்லாத்தையும் சாப்பிட்றத பத்தியும் அந்த கழுகு ராஜா கிட்ட சொல்லி இதற்கு ஒரு முடிவு எடுக்க சொல்லி முறையிட்டாங்க. அதனால கழுகு ராஜா ராஜநாகம் இருக்கிற இடத்துக்கே போய் அந்த ராஜநாகத்தோட சண்டை போட்டார். சண்டை போட்டு அந்த மிக கொடூரமான ராஜநாகத்தை அந்த கழுகு ராஜா கொன்னுட்டாரு. இதனால பறவை இனங்கள் எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டு தன்னோட மகிழ்ச்சிய கொண்டாடினாங்க. அதுக்கப்புறம் பறவை இனங்கள்லாம் நன்றி செலுத்தும் விதமா எல்லா பறவைகளும் பாம்புகளும் தன்னை காப்பாத்தின அந்த கழுகு ராஜாவே இந்த காட்டுக்கு ராஜாவா ஆக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து அந்த கழுகு கிட்ட சொன்னாங்க. கழுகும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு நானே இந்த காட்டுக்கு ராஜாவாகி உங்களெல்லாம் நல்ல விதமா அரசாண்டுட்டு வரேன்னு சொல்லி அந்த கழுகு ராஜாவே அந்த காட்டுக்கு அரசனா.